என் செல்ல குழந்தையே, இந்த நல்ல நாளில் உன் வராகி அம்மா உன்னோடு மனம் விட்டு பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நல்ல நாளில் இந்த தாயானவள் உன்னோடு பேச வந்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. நீ என்னை உன் தாயாக நினைத்து கேட்பாயானால் நிச்சயமாக இந்த அம்மாவின் வாக்கு உனக்கு புரிந்துவிடும். ஏதோ கற்சிலைதானே இந்த வராகி என்று நினைத்து கொண்டு நீ கேட்பாயானால் நிச்சயமாக உன்னுடைய மனதை எப்பொழுதும் இந்த தாயின் வாக்கு தொட்டுவிடாது. என் பிள்ளையே, மனதிற்குள் ஏகப்பட்ட கனவுகளை சுமந்து தொடங்கிய வாழ்க்கையானது கனவுகள் எல்லாம் கலைந்து போனது போல நட்டாற்றில் உன்னை விட்டு தவிக்க நின்ற காலமும் இருக்கின்றது. இந்த காலத்தை என் பிள்ளை நீ உன் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு துணிச்சலோடு எதிர்கொண்டாய் என்பதனையும் உன் தாயானவள் நான் அறிவேன். என் குழந்தையே, ஒரு அம்மாவாக உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கான நல்ல தெளிவினை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். நான் எப்பொழுதும் உன்னோடுதான் இருக்கின்றேன். யார் உன்னை கைவிட்டாலும் யார் உன்னை விட்டு விலகி நின்றாலும் நீ வருந்த வேண்டிய அவசியம் கிடையாது. உனக்கு நீ துணையாக இருக்க வேண்டும். உன்னை விட உன் மனதிற்கு ஆறுதல் சொல்கின்ற வேறு யாரையும் நீ வெளியில் தேடி அலையாதே. இத்தோடு முடிந்துவிட்டது, இதற்கு மேல் எதுவுமே இல்லை என்று நினைக்கின்ற அளவிற்கு கஷ்டங்கள் வாழ்க்கையில் உச்சத்தை தொடும் பொழுதுதான் நீ தெளிவாக இருக்க வேண்டும். நாம் இந்த வாழ்க்கையை எப்படியும் வாழ்ந்துவிட வேண்டும் என்கின்ற எண்ணத்தை உனக்குள் வளர்த்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, மனிதனினுடைய மனதில் இருக்கின்ற யதார்த்தமான விஷயங்கள் என்ன தெரியுமா? எந்த ஒரு விஷயமும் தன் கைகளில் கிடைப்பதற்கு முன்பாக அதன் மீது அதிகமான அன்பினை காட்டுவார்கள். தன்னுடைய கவனம் முழுவதும் அந்த விஷயத்தின் மீதுதான் இருக்கும். நம் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பொக்கிஷம் என்று சொல்லி அதன் பின்னாலேயே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருப்பார்கள். இது இல்லை என்றால் நமக்கு எதுவுமே இல்லை, நாம் இங்கே வாழவே முடியாது என்று எண்ணி அதனை சுற்றி சுற்றி வருவார்கள். ஆனால் எப்பொழுது அது தன் கைகளில் கிடைக்கின்றதோ அப்பொழுதே அதன் மதிப்பு குறைந்து விடுகின்றது. இவ்வளவுதானே கிடைத்து விட்டதல்லவா, இதற்கு மேல் அது அப்படியே இருந்துவிட்டு போகட்டும் என்று சொல்லி அதன் மீது கொண்ட அன்பும் அக்கறையும் எல்லாமே குறைந்து போய் விடுகின்றது. இன்றிருக்கின்றவர்களின் இயல்பு இப்படியாக மாறிவிட்டது. ஆனால் எந்த பொருள் அவர்கள் கைகளுக்கு சென்றதோ அதற்குத்தான் வேதனை.
எத்தனை அன்பை கொடுத்து நாம் இங்கே வந்தோம், ஆனால் நமக்கான அன்பு முழுமையாக கிடைக்கவில்லையே என்று சொல்லி மனம் வேதனை அதிகமாகிவிடும். எல்லோருடைய வாழ்க்கையிலும் இது போன்ற கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வருவது இயல்புதான். எல்லோருக்கும் இது போன்ற ஒரு ஏமாற்றங்கள் வாழ்க்கையில் நடப்பது சகஜம்தான். அந்த அளவிற்குத்தான் இன்றிருக்கின்ற மனிதர்களின் மனநிலை மாறி இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு அன்பாக இருந்தாலும், யாராக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் என் பிள்ளை நீ என்ன நடந்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம் என்கின்ற மனநிலை இருந்தால் மட்டுமே அவர்களோடு நீ பேசி பழக வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற அத்தனை சோதனைகளையுமே ஒரு காலத்தில் இவர்களோடு சேர்ந்து நீ கடந்து வந்திருப்பாய். ஆனால் இன்றிருக்கின்ற நிலையானது இந்த சோதனைகள் எல்லாமே உனக்கு மட்டுமே வந்து சேரக்கூடிய ஒரு விஷயமாக மாறியிருக்கின்றது. உண்மையான அன்பு என்றால் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட்டு விடாது. என் பிள்ளையே, உன்னோடுதான் இந்த வாழ்க்கை என்று சொன்ன வார்த்தைகள் எல்லாமே இங்கு பொய்யாக போவதற்கும் வாய்ப்புகள் அதிகம். என்ன நடந்தாலும் ஏற்றுக்கொண்டு எது வந்தாலும் சமாளித்து கொண்டு செல்ல முடியும் என்றால் மட்டும்தான் யாரையும் நீ நம்ப வேண்டும். நம்பி ஏமாந்து போவதை விட நம்மிடத்தில் கிடைக்கின்ற விஷயம் நிலை என்றால் அதை ஏற்றுக்கொள்வோம், இல்லை என்றால் விட்டு விலகிச் செல்வோம் என்கின்ற மனநிலைக்கு நீ வந்து விட்டால் போதும். அதன் பிறகு அவர்களே உன்னை காயப்படுத்த நினைத்தாலும் உன் மனதிற்கு அது காயத்தை கொடுக்காது. என் குழந்தையினுடைய இந்த வாழ்க்கையானது எப்பொழுதுமே வேதனைகளுக்கும் சோதனைகளுக்கும் உட்பட்டது. அதை யாராலும் மறுக்க முடியாது. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீ நிச்சயமாக கடந்து வந்துதான் ஆக வேண்டும். எந்த நேரம் என்ன நடக்கும் என்பது நிச்சயமற்றது அல்லவா? என் பிள்ளையே, மனம் வேதனைகளை நீ சுமந்து அதை எப்பொழுதும் மனதிற்குள் தாங்கிக் கொண்டிருந்த நேரங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை நீ புரிந்து கொள்ளவில்லை என்றால் மேலும் மேலும் உனக்குத்தான் கஷ்டங்கள் வருமே தவிர வேறு யாருக்கும் இதனால் எந்த பாதிப்பும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீயாகவே அத்தனை கஷ்டங்களையும் தூக்கி சுமக்கின்றாயே தவிர வேறு யாருக்கும் இதனால் என்ன கஷ்டங்களும் வரும் என்று நீ நினைத்திருக்கின்றாயா? நிச்சயமாக கிடையாது. சம்பந்தப்பட்டவர்கள் அங்கே சந்தோஷமாக இருப்பதும் என் பிள்ளை நீ வேதனைப்படுவதும் தான் இந்த தாயானவள் எனக்கு அத்தனை வேதனைகளை கொடுக்கின்றது. என் பிள்ளை, நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன் மனதிற்குள் மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும். அதற்கு உன்னுடைய மனது தெளிவாக இருக்க வேண்டும்.
எந்த ஒரு விஷயத்திலும் கால் வைக்கும் பொழுது ஒன்றை மட்டும் நீ தெளிவாக உணர்ந்து கொள். நடந்தால் சந்தோஷம், இல்லை என்றால் கவலை இல்லை என்று முதலில் நீ நினைத்துக்கொள். என் பிள்ளையே, நடக்காத பொழுது வாழ்க்கையை முடிக்க நினைப்பது எல்லாம் நிச்சயமான ஒரு விஷயம் கிடையாது. இதுவெல்லாம் சரியான எண்ணங்களும் கிடையாது. நீ நினைத்து இந்த வாழ்க்கையை எப்பொழுது வேண்டுமானாலும் முடித்து விடலாம் என்று நினைக்காதே. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையானது உனக்கு இந்த தாயானவள் நான் கொடுத்தது. ஒரு அம்மாவாக எனக்கு உன் மீது இருக்கின்ற அன்பினை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏமாற்றங்கள் கிடைத்து விட்டதற்காக கிடைத்த நல்ல வாழ்க்கையை நீ ஒரு நாளும் இழந்துவிட நினைக்காதே. எத்தனை ஏமாற்றங்கள் வந்தாலும் சரி, எத்தனை சோதனைகள் உன் வாழ்க்கையில் வந்தாலும் சரி, எல்லாவற்றையும் கடந்து செல்லக்கூடிய மன வலிமையை உனக்குள் நான் தந்திருக்கின்றேன். இந்த மன வலிமையை பற்றி கொண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ கரம் பற்றி வாழ வேண்டும் தவிர ஒரு பொழுதும் இழந்து தனிமையில் நிற்க விரும்பாதே. இதுவில்லை என்றால் இன்னொரு அன்பு என்று சொல்லிக்கொண்டு என் பிள்ளை உன் வாழ்க்கையை நகர்த்தி சென்று கொண்டே இரு. உன்னுடைய அன்பினை பெற்றுக்கொள்ள அவர்களுக்கு தான் கொடுப்பனை இல்லை என்று நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, உடனிருந்து கொண்டே இன்று துரோகத்தை செய்கின்றவர்கள் ஏராளம். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையை பார்த்து பொறாமைப்படுகின்றவர்கள் எல்லாம் துரோகத்தை தான் முதலில் செய்வார்கள் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த நிலையும் உன் வாழ்க்கையில் மாறும். வந்த நிலை நிச்சயமாக மாறும். ஆனால் எது மாறினாலும் சரி, மாறாவிட்டாலும் சரி, இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ நினைத்து வருந்தாமல், உனக்கானது என்றால் உன்னோடு இருக்கும், உனக்கானது இல்லை என்றால் உன்னை விட்டு விலகிச் செல்லும் என்று உன் வாழ்க்கையில் நீ வாழ்ந்து கொண்டே இரு. யாருக்காகவும் இந்த வாழ்க்கையை விட நினைக்காதே. எதற்காகவும் இந்த வாழ்க்கையை விட்டு விலக நினைக்காதே. நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளும் ஒரு நாள் நிச்சயமாக மாறும். இந்த மாற்றங்கள் உன் வாழ்க்கையை இன்னமும் அழகாக்கும். நல்ல நேரத்தில் நல்ல சூழ்நிலைகள், நல்ல விஷயங்கள் என்று எல்லாமுமே இந்த வாழ்க்கையாகி உனக்கு கொடுக்க போகின்ற சந்தோஷத்தை நீ நிம்மதியாக அனுபவிக்க வேண்டும். என் தங்கமே, நீ நீயாக இரு. அடுத்தவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களுக்கு நீ உணர்வுகள் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் கடைசியில் நீதான் தோற்று போவாய். நீதான் அவர்கள் முன்னிலையில் ஏமாந்து போவாய் என்பதனை புரிந்து கொள். உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காத இந்த உலகத்தில் மற்றவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து நீ எதை சாதிக்கப் போகின்றாய்? எதையுமே உன்னால் சாதித்து விட முடியாது. போலியான அன்பு, போலியான உறவுகள் என்று இவர்களுக்கு மத்தியில் சிக்குகின்ற உனக்கு உண்மையான ஒன்று கிடைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக அது சற்று கடினம்தான். கிடைக்கின்ற பொழுது அதனை பெற்றுக்கொண்டு விலகுகின்ற நேரம் அதனை விட்டு விலகிச் செல்ல நீ எப்பொழுதும் முனைப்போடு இரு.
எந்த நேரத்திலும் யாருக்காகவும் என் பிள்ளை உன் வாழ்க்கையை நீ தொலைத்துவிட நினைக்காதே. எதுவாக இருந்தாலும் உன் வராகி அம்மா நான் இருக்கின்றேன் என்பதனை மட்டும் நீ நினைத்து கொண்டால் போதும். எந்த ஒரு அன்பும் உன் வாழ்க்கையில் உண்மை இல்லை என்று எண்ணும் பொழுது இந்த தாயானவளின் அன்பு உனக்கு உண்மையானது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என்றென்றும் என்னுடைய அன்பு உன்னோடு தொடர்ந்து வரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.